Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சாரதா கிட்ட வந்து காவேரி, நீங்கள் நினைக்கிற மாதிரி அவர் கிடையாது, அவர் ரொம்பவே நல்லவருன்னு சொல்கிறாங்க. ஆமாம், அப்படிப்பட்ட நல்லவனை தான் பார்த்தங்கல்ல, இங்கே பாருடி, நீ என்ன பண்ணவ ஏது பண்ணவ எதுவுமே எங்களுக்கு தெரியாது, அவனை உதறி தள்ளிட்டு நீ வந்தால் மட்டும்தான் என்னுடைய பொண்ணா நீ இங்கே இருக்க முடியும் நல்லா சொல்லி சாரதா ரொம்பவே கோவப்பட்டு பேசுகிறாங்க. அம்மா, அவர் ரொம்பவே நல்லவருமா, அவரும் நானும் அக்ரிமெண்ட் போட்டு தான் கல்யாணம் பண்ணோம், ஆனால் அவர் வந்து நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவோ உதவி பண்ணியிருக்காரு, அவரும் நானும் இப்போ ஒருத்தருக்கு மாற்றி ஒருத்தர் உயிருக்குற காதலிக்கிறோம், அவர் இல்லாத ஒரு லைஃப்பை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது, அவர் தான் என்னுடைய உலகம், அவர் தான் என்னுடைய வாழ்க்கைன்னு சொல்லி நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் நல்லா சொல்லி காவேரி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் இப்படிப்பட்ட நினப்பில் இருந்தா நீ ஒட்டு மொத்தமாக என்னை தலை முழுகிட்டு போ, இங்கே பார், என்னை விட்டுட்டு நீ போனால் அடுத்த நிமிஷமே நான் உயிரோடு இருக்க மாட்டேன்டி, அது உனக்கு சந்தோஷம்னா தாராளமாக நீ கிளம்பி போன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே காவேரிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே பயங்கர வருத்தத்தில் இருக்காங்க. உடனே கங்கா வந்து, உனக்கு இப்போ வந்தவனை விட உன் அம்மா முக்கியமா இல்லை என்ன முக்கியன்றத நீயே முடிவு பண்ணிக்கோடி, இப்போ என்ன முடிவை நீ எடுக்க போறேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம காவேரி ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. இப்ப சாரதா இப்படி சொல்லும்போது காவேரி விஜய் ஒரு வேளை கூப்பிட்டாலும் காவேரி விஜய் கூட போவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.